என் தங்கப்பிள்ளையே, இது முழுக்க முழுக்க உனக்கான செய்தி மட்டுமே. அது மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்த செய்தியும் கூடத்தான். அதனால் இன்று என்னை சாதாரணமாக நினைத்து என் பிள்ளை நீ கடந்து சென்று விடாதே. உனக்கான மகிழ்ச்சியை வெற்றி செய்தியாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி என்னுடைய அன்பை நீ பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை அழிக்க நினைத்த ஒருவரினுடைய ஆட்டம் அடங்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, உன் காலடியில் மண்டியிடவும் போகிறார்கள். என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாருக்கு வரப்போகிறது? எதனால் வரப்போகிறது? இது உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தப் போகிறது? இதை அழிக்க உன் வீட்டில் வந்து இருக்கப் போவது யார்? இதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, அப்படியானால் நாளைய விடியலில் நீ சந்திக்கக்கூடிய இந்த நபரை மட்டும் எக்காரணம் கொண்டும் தள்ளிவிட்டு விடக்கூடாது. அவரின் அடையாளம், அவரின் முகத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்கும். அதை அம்மா உனக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். பலருக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நாளை நடக்கும். ஆனால் அதை அவர்களால் உணர முடியாது. ஆனால் உனக்கு இந்த தாயின் அன்பு கிடைத்திருப்பதனால் நிச்சயமாக உன்னால் என்னவென்று இதனை புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக உன்னால் இந்த விஷயத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட முடியும். உனக்கான நேரத்தையும் உனக்கான தருணத்தையும் எப்பொழுதுமே உனக்கே உனக்கென்று நான் உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எல்லா நிலையிலும் உனக்கு நான் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய நேரம். இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு செய்யும் இந்த விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசிக்கும் என் பிள்ளை, இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு. நான் இருக்கும் காலம் மட்டும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லிக் கொடுத்து விடுவேன். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசிக்கும் பொழுதெல்லாம் அது நமக்கு மேலும் மேலும் மனக்குழப்பத்தை தருவதையும் நாம் கண்டுகொள்ளத்தான் செய்கின்றோம். மனதளவில் நம்மை காயப்படுத்துவதையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் செய்கின்றோம். இதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கு ஒரே வழி, நாம் வணங்குகின்ற நம் தெய்வம் மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதன்படி தெய்வத்தை நாட தொடங்கி இருக்கின்றாயல்லவா? தெய்வத்தின் அன்பை பெற தொடங்கி இருந்தாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரத்தை நீ நிச்சயமாக உன் வசமாக்கிவிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இனி கிடையாது. தரக்கூடியது உன் அம்மா நான் எனும் பொழுது நீ நிச்சயமாக எந்த சூழ்நிலையையும் எண்ணி கலங்காதே. என் பிள்ளையை, நம்பிக்கையோடுதான் நாம் ஒவ்வொரு காரியங்களிலும் அடியெடுத்து வைக்கிறோம். எல்லோரையும் நல்லவர்கள் என்றுதான் நாம் நம்புகிறோம். ஆனால் அவரவர் தேவைகளுக்கு தகுந்தாற் போல அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? இந்த எண்ணங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கே மனதிற்குள் இப்படியும் கூட மனிதர்கள் இருப்பார்களா என்ற ஒரு எண்ணம் தோன்றிவிடுகிறது. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமும் இங்கு இந்த மனிதர்களை ஆட்டி படைக்க நினைக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கவனமாக புரிந்து கொண்டு தன்னுடைய அறிவினால் வெற்றி பெற வேண்டுமே தவிர அதற்குள் ஒருபொழுதும் சிக்கி இருக்க எண்ணிவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிக்கி தவிக்க தவிக்க இந்த வாழ்க்கையும் நமக்கு நிச்சயமாக விளையாட்டு காட்டிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை நமக்கு போக்கு காட்டிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் முன்கூட்டியே எடுத்துச் சொல்லி விடுவேன். என் பிள்ளையே, உருவத்தாலும் நிறத்தாலும் வரக்கூடிய அழகு உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தருபவர்களாக இருந்தால் மட்டும்தான் அது அழகே தவிர மற்றபடி அது உண்மையான அழகு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு உறவும் நம் மீது உண்மையான அன்பு கொண்டு நம்முடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தால் மட்டுமே அதை நாம் கடைசி வரையிலும் தக்க வைக்க நினைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் அப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்வது போல உன்னை தேடி இரண்டு பேர் வருவார்கள். அதில் ஒருவரின் முகத்தில் இருக்கின்ற அடையாளத்தையும் இன்னொருவர் முகத்தில் இருக்கின்ற அடையாளத்தையும் நான் உனக்கு சொல்வேன். இதை வைத்து இவர்கள் யார், இவர்களுக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உண்மையில்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது நல்லது. அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் நீ நிம்மதியாக இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்திடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதை விட்டுவிட்டு எனக்கு எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் இதயத்தை கொடு என்று நாம் கேட்க பழகினாலே போதும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தை அந்த தெய்வமே உனக்கு கொடுத்து விடும். யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ பழக வேண்டும். அப்பொழுதுதான் யாருமே இல்லை என்ற வருத்தம் உனக்கு ஒருபோதும் இருக்காது. எதுவென்றாலும் அதை நாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய மனத்தெளிவும் உனக்கு கிடைத்துவிடும். உன்னை படைத்த தெய்வத்திற்கு மட்டுமே பயந்து நீ வாழ வேண்டும். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை அப்பொழுது உனக்கு வராது. தெய்வத்திற்கு பயந்தவன் ஒரு பொழுதும் எந்த தவறுகளையும் செய்ய துணிய மாட்டான். அப்படிப்பட்ட நேரம் நிச்சயமாக உனக்கு யார் முன்னிலையிலும் தலைகுனிய வேண்டிய நிலையோ அல்லது யாரிடத்திலும் எந்த ஒரு உதவிக்காக சென்று நிற்க வேண்டிய நிலையோ ஏற்படாது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கான சோதனைகளை எல்லாம் தாண்டி நமக்கான நம்பிக்கைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக அமையும் என்பதனையும் நீ கண்கூடாக கண்டுகொள்ளத்தான் செய்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவு நாள் பழகி இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் அவர்களினுடைய உண்மையான புத்தி என்னவென்று காண்பித்து விடுவார்கள். அந்தந்த நேரங்களில் அவர்களின் உண்மையான குணம் என்ற என்பதனை நிரூபித்துதான் விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன்னுடைய இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ சேர்த்து வைக்கும் உண்மையான சொத்து என்ன தெரியுமா? நீ செய்யும் தர்மம். இதை பற்றி நான் உனக்கு சொல்வதற்கு இன்று ஒரு காரணம் இருக்கின்றது. தர்மம் செய்தால் அது உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து வைக்கும் மிகப்பெரிய சொத்து என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் குழந்தையே, நீ இன்று செய்கின்ற தர்மம் நாளை உன் வருங்கால சந்ததிகளுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்த்து வைத்ததற்கு சமம் அல்லவா? நீ செய்கின்ற தர்மத்தினால் உன் குடும்பம் நல்லபடியாக நல்ல நிலையை அடையும் என்பதுதானே உண்மை. அவர்களும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை அடைவார்கள் என்பதுதானே உண்மை. எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கும் என்பதுதானே உண்மை. ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் என்பதுதானே உண்மை. இதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளும்படி உனக்கு நல்லதை நடத்த எல்லாமும் நிச்சயமாக உன் கண் முன்னால் வந்து நிற்கும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்காக நாம் விரும்பியதை எல்லாம் நடத்தி கொடுக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நாளைய தினம் தீபாவளி திருநாள் என்பது என் பிள்ளைக்கு நன்கு அறிந்த உண்மை. தீபாவளி திருநாளானது நரகாசுரனை வதம் செய்த நாள். அந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக பட்டாசுகள் வெடித்து புது துணி உடைத்து அன்று நன்றாக மனிதர்கள் கொண்டாடுகின்றார்கள். என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நரகாசுரன் என்பவன் தீயவனாகவே படைக்கப்பட்டவன் அல்ல. அவன் இந்த உலகத்திற்கு கொண்டு வரும் பொழுது அதை கொண்டு வந்தவர் பூமி தாயானவள். பூமாதேவியினுடைய மகனாக விஷ்ணுவினால் படைக்கப்பட்டவன் தான் நரகாசுரன். படைக்கப்படும் பொழுது நல்ல பிள்ளையாக இருந்தவன். சக்திகள் பெருக பெருக ஆணவம் தலைக்கேறி அவன் தன் நிலை மறந்து எல்லோரையும் துன்புறுத்த தொடங்கினான். ஆக அவனினுடைய பிறப்பு ஒன்று, அவனினுடைய செயல்பாடுகள், இந்த சூழ்நிலைகள் அவனை மாற்றியது ஒன்று. சூழ்நிலைகள் மாற மாற அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இழக்க தொடங்கினான். அவன் எதிர்பார்த்தது போல பல மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி பல விஷயங்களினால் அவர்களை துன்புறுத்தி வந்து கொண்டிருந்தான். இவனை அழிக்க பூமாதேவியை வர வேண்டிய நிலை. இதுபோன்று எப்பொழுதுமே தன்னை படைத்தவர்களின் கைகளினாலே ஒருவன் அழிந்து போகிறான் என்றால் அவன் செய்த பாவம் பல தலைமுறைகளையும் அவனை தொடர்ந்து வந்தே கொண்டிருக்கின்றது. இது மட்டுமா என் குழந்தையே? இது போலத்தான் நாளைய தினம் இரண்டு பேர் உன்னை சோதிக்க வருவார்கள். முதலாவது, உனக்குள் கெட்ட எண்ணங்களை அதிகமாக விதைக்க வருகின்ற ஒருவர். அவரினுடைய முகத்தை நீ பார்க்கும் பொழுதே உனக்குள் பல எண்ணங்கள் தோன்றும். இது போன்ற நபர்களோடு நாம் நிச்சயமாக சேரக்கூடாது என்று. அவர்களினுடைய செயல்களும் அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற சிந்தனைகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். உன்னோடு பேசும் பொழுதே நல்ல எண்ணத்தில் இல்லாதது போலத்தான் உனக்கே தோன்றிவிடும். ஏதோ ஒரு தீய எண்ணத்தோடு உன்னோடு பேச நினைக்கின்ற இவர்களை நிச்சயமாக சட்டென்று நீ புரிந்து கொள்வாய். இவர்களின் எண்ண ஓட்டங்களையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இது அவர்களின் முகத்தில் முக சுளிப்பை பார்த்ததுமே உன்னால் கண்டுபிடித்து விட முடியும். அவர்களின் முகத்தை சுளித்து கொண்டே இருப்பார்கள். ஏதோ உனக்கு நல்லது நடந்து விட்டது போல அவர்களின் முகமானது அங்கு அப்படி இருக்கும். உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதிலும் அவர்களின் சிந்தனைகள் அவ்வாறு இருக்கும். அதனால் இதை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாமும் நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது இது போன்ற மனிதர்கள் உன்னை தேடி வந்து வேண்டும் என்றே காயப்படுத்துவார்கள். இந்த நாளில் நீ சரியாக இவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டால், சரியாக இவர்களை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால், நிச்சயமாக இந்த இடத்தில் நீ உன்னை காத்திடுவாய். இந்த இடத்தில் உனக்கான விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த தருணத்தையும் என் பிள்ளை எதிர்கொண்டு வாழ வேண்டிய நேரம். எப்படி தீய எண்ணம் கொண்டு ஒருவர் உன்னை தேடி வருகிறாரோ அதுபோல நல்ல எண்ணம் கொண்ட ஒருவரும் உன்னை தேடி வருகிறார் என்பதைத்தான் நான் சொல்ல நினைக்கின்றேன். உனக்கான மிகப்பெரிய உதவியை தரும்படியான ஒருவர் நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னை தேடி வருவார். அவர் உனக்கு உதவி செய்கிறார் அல்லது உன்னிடத்தில் உதவி கேட்கிறார். எதுவென்றாலும் ஒருவர் பேசும் விதத்தை வைத்தே நாம் புரிந்து கொள்ளலாம். அவரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வைத்தே நிச்சயமாக அவர்களினுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இது போன்று உனக்கு எல்லா வகையிலும் சரியானதொரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமான ஒருவர் நாளை நிச்சயமாக உன்னை தேடி வருவார். இவருக்கு நீ உதவி செய்தால் இது பல புண்ணிய காரியங்களை உன் வாழ்க்கையில் உன் வசமாக்கி கொடுக்கும் விஷயமாக மாறும். இவர்களுக்கு நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் செய்தால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான புரிதலை உனக்கு கொடுத்து அது உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை எல்லாம் மேலும் மேலும் வலுப்படுத்தும் என்பதுதான் உண்மை. நல்லது என்றுமே நமக்கு நடப்பதற்கான சோதனைகளும் சூழ்நிலைகளும் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று அதை நாம் பெற்றுவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அதே நேரம் நம்மிடம் உதவி என்று ஒருவர் வரும்பொழுது எக்காரணத்தை கொண்டும் அதை நாம் மறுக்காமல் அவருக்கு அந்த உதவியை செய்துவிட நாம் தயங்காமல் முன்னிற்க வேண்டும். இதுபோலத்தான் இந்த உதவிகளை எல்லாம் செய்து கொடுக்கும் வண்ணம் நீ நடந்து கொள்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் அம்மா சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த வராகி நாளைய விடியலில் உனக்கென கொண்டு வந்து சேர்ப்பேன். நாளைய விடியும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த பல தீய விஷயங்கள் அழியும். உன் வாழ்க்கையில் தீப ஒளி ஏற்றக்கூடிய நாள் நிச்சயமாக இருள் விலகி வெளிச்சம் உண்டாகும் நாள் என்பதனை நீ மறக்காதே.
உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் உன் காலடியில் மண்டியிடும் நேரம் வரும். உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் இதற்காக வருந்தக்கூடிய நிலை வரும். பேசும் பொழுது யோசிக்காமல் பேசிவிடுகின்றார்கள். பேசி முடித்த பிறகு மீண்டும் பேசுவதற்கு நமக்கு யார் இருக்கிறார்கள் என்று திரும்பி பார்த்தால் அந்த இடத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். அதுதானே உண்மை. இதையெல்லாம் கடந்து, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் பொழுது அந்த இடத்தில் நின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். நீ விரும்பியது போல உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும். நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேரும். பாவங்களை குறைத்து புண்ணியங்களை சேர்க்க தொடங்கு. நாளை உன்னிடத்தில் கனிவான முகத்தோடும் அன்பான எண்ணத்தோடும் வந்து உதவி கேட்கின்ற யாரையும் தவிர்க்காதே. முகம் கோணலாகவும் வாய் சுருங்கலாகவும் வேண்டும் என்றே உனக்கு கெடுதல் செய்யும்படியாக உன்னிடத்தில் பேச நினைக்கின்றவர்களை ஒருபோதும் உன் அருகில் சேர்க்காதே. நிச்சயமாக அவை உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தடுத்து நிறுத்திவிடும். எதிர்மறையான விஷயங்கள் உன் அருகில் இருக்க வேண்டாம், விரட்டி அடித்துவிடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.